நேர்மை என்பது ஒரு வலிமையா அல்லது பலவீனமா? இன்றைய சமூகத்தில் நேர்மையாக வாழ்பவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து ஆழமாக ஆராய்வோம்.
மிகவும் சுவாரஸ்யமான தலைப்பு. சமீபத்திய ஆய்வுகள் காட்டுவது என்னவென்றால், நேர்மையான நபர்கள் தங்கள் வாழ்நாளில் சராசரியாக 60% அதிக எதிர்ப்புகளை சந்திக்கிறார்கள்.
உண்மைதான். நான் சமீபத்தில் சந்தித்த ஒரு வங்கி மேலாளரின் அனுபவம் இதை உறுதிப்படுத்துகிறது. அவர் ஊழல் செய்ய மறுத்ததால் அவருக்கு பதவி உயர்வு மறுக்கப்பட்டது.
அப்படியா? அவர் எப்படி அந்த சூழ்நிலையை சமாளித்தார்?
அவர் தன் முடிவில் உறுதியாக இருந்தார். என் மனசாட்சிக்கு விலை கிடையாது என்று சொன்னார். இன்று அவர் சிறிய வங்கியில் வேலை செய்தாலும் மன நிம்மதியுடன் இருக்கிறார்.
ஆனால் இப்படிப்பட்ட முடிவுகள் எடுப்பது எல்லோருக்கும் சாத்தியமா?
நல்ல கேள்வி. பொருளாதார நிபுணர்கள் கூறுவது என்னவென்றால், நேர்மையான வாழ்க்கை குறுகிய காலத்தில் இழப்புகளை ஏற்படுத்தினாலும் நீண்ட காலத்தில் பெரும் வெற்றிகளை தரும்.
நேர்மையான வாழ்க்கைக்கான விலை அதிகம் என்று சொல்கிறீங்களா?
ஆம், ஆனால் அதன் பலன்கள் இன்னும் அதிகம். ஒரு ஆய்வின்படி நேர்மையான தலைவர்கள் தங்கள் குழுவில் 40% அதிக உற்பத்தி திறனை பெறுகிறார்கள். ஏனெனில் அவர்களின் குழு உறுப்பினர்கள் அதிக நம்பிக்கையுடன் செயல்படுகிறார்கள்.
அது மிகவும் சுவாரஸ்யமான தகவல். நேர்மை என்பது வெறும் தார்மீக விஷயம் மட்டுமல்ல, அது வணிக ரீதியாகவும் பலனளிக்கிறது.
சரியாக சொன்னீர்கள். மேலும் நேர்மையான நபர்கள் மன அழுத்தம் குறைவாக அனுபவிக்கிறார்கள். அவர்களுக்கு மறைக்க எதுவும் இல்லை, பயப்பட எதுவும் இல்லை.
ஆனால் சமூகத்தில் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள்?
அது பெரிய சவால்தான். ஆனால் வரலாற்றில் பார்த்தால் மகாத்மா காந்தி, நெல்சன் மண்டேலா போன்றவர்கள் நேர்மையின் காரணமாக துன்பப்பட்டாலும் இறுதியில் வெற்றி பெற்றார்கள்.
நாம் என்ன செய்ய வேண்டும்?
நேர்மையான நபர்களுக்கு ஆதரவு காட்ட வேண்டும். அவர்களை தனிமைப்படுத்தக்கூடாது. அவர்களின் போராட்டத்தை புரிந்து கொண்டு அவர்களுக்கு பக்கபலமாக நிற்க வேண்டும்.
இன்றைய உரையாடல் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. நேர்மை என்பது ஒரு தேர்வு, அது கடினமானது என்றாலும் மதிப்புமிக்கது.
ஆம், நிச்சயமாக. நேர்மையான வாழ்க்கை வாழ்வோம். எதிர்ப்புகள் வந்தாலும் கவலைப்படாமல் நம் பாதையில் உறுதியாக செல்வோம். ஏனெனில் இறுதியில் வெற்றி நேர்மைக்கே.